ஓகே. உயிரை எடுக்கும் யமனே, உன் உயிரை நானும் எடுப்பேன், அட சிக்கத்தை உனக்கு கொடுப்பேன், உன் பாச கயிறை அறுத்து விட்டுடுவேன், உன் எரும மாடு மண்டையில் கொட்டிடுவேன், உன் பாச கயிறை அறுத்து விட்டுடுவேன், உன் எரும மாடு மண்டையில் கொட்டிடுவேன். வருவான் எருமை மேலே, அவன் வந்த உடனே போவணும் நம்ம மேலே, மிசைய முறுப்பான் காண்டில்ல தள்ளுவான் நீ ஸ்டாண்டில், மிசைய முறுப்பான் காண்டில்ல தள்ளுவான் நீ ஸ்டாண்டில். சாமத்தில ஜுரம் வருமா வருவான் யமன் தருமா, நம்ம மேல இருப்பான் ரொம்ப கரமா. சாமத்தில ஜுரம் வருமா வருவான் யமன் தருமா, நம்ம மேல இருப்பான் ரொம்ப கரமா, அவன் பாவத்தை பண்ணுவான் தரமா. உயிரை எடுக்கும் யமனே, உன் உயிரை நான் எடுப்பேன், அட சிக்கத்தை உனக்கு கொடுப்பேன், உன் பாச கயிறை புடுங்கி வச்சுக்குவேன், உன் எரும மாடு மண்டியில் கொட்டிடுவேன். கஷ்டம் நஷ்டம் துன்பம் எமங்கிட்ட இருக்காதுங்க கொஞ்சம் கூட அன்பும். சாவத வரத்தை வாங்கிக்கின்னு சாவடிக்கிறான் வெறியில, சாவத வரத்தை வாங்கிக்கின்னு சாவடிக்கிறான் வெறியில. நல்ல மங்களுக்கு சாவு வந்தான் தடுக்க என்னால முடியல. சித்திரகுப்தன் கணக்கெடுத்து எமன் எப்ப போவான்டா செத்து, எமங்கிட்ட இருக்கு இரும்பு மத்து. சித்திரகுப்தன் கணக்கெடுத்து எமன் எப்ப போவான்டா செத்து, இவங்கிட்ட இருக்கு இரும்பு மத்து, அதை புடுங்கி அவனை குத்து. உயிரை எடுக்கும் யமனே, உன் உயிரை நானும் எடுப்பேன், அட சிக்கத்தை உனக்கு கொடுப்பேன், உன் பாச கயிறை புடுங்கி வச்சுக்குவேன், உன் எருவ மாடு தலையில கொட்டிடுவேன். லாரி டெம்போ பைக்கு அதில் மாட்டினாக்க போயிடும் உன் லைஃபு. லைசன்ஸ் இல்லாத வாகனம் எமன் கூடவே சாகணும், லைசன்ஸ் இல்லாத வாகனம் எமன் கூடவே சாகணும். எரும மாடு இல்லைன்னா எமன் பைக்கில் தாண்ட போகணும். எமன் போட்ட கணக்கை மீறி உலகத்தில் வாழ்ந்த சாரி எமனுக்கு ஊட்டி விட்டேன் பூரி. எமன் போட்ட கணக்கை மீறி உலகத்தில் வாழ்ந்த சாரி எமனுக்கு ஊட்டி விட்ட உருளைக்கிழங்கு பூரி, அவன் மூஞ்சில துப்புடா காரி. உயிரை எடுக்கும் யமனே, உயிரை நானும் எடுப்பேன், அட சிக்கத்தை உனக்கு கொடுப்பேன், உன் பாச கயிறு அறுத்து விட்டுடுவேன், உன் எரும மாடு மண்டியில கொட்டிடுவேன்.